Back to my channel. So நாம தான் மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு. ஸோ இந்த ஆட்சேர்ப்பு சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ இடையில வந்து வேகன்சிஸ் வந்தது மட்டும் நம்ம வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருந்தோம். இடையில இன்னொரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா இந்த துறை சம்மந்தமான எந்த அப்டேட்டுமே நமக்கு கிடைக்காம இருந்தது. ஸோ நம்மளும் அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருந்தோம். நம்மளும் வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ்க்காக சர்க்கிளில் வந்து விசாரிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா காலிட விவரங்கள் மட்டும் கேட்டுகிட்டே இருக்காங்க, அடுத்த கட்ட அப்டேட் எதுவுமே வரல. ஸோ அமைச்சர் வந்து இப்போ ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேகன்சிஸை வந்து ஃபில்லப் பண்ண முடியும். ஸோ துறை சார்ந்து வந்து நடவடிக்கைகள் கொஞ்சம் தாமதமாக நடக்குது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி ரேஷன் கடைகளுக்கான விற்பனையாளர் கட்டுநர் பணியிடங்களை வந்து நிரப்பாமல் இருக்கிறதும் இதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பணியிடங்களும் நிரப்பினதுக்கப்புறம் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் பற்றின ஒரு இம்ப்ளிமெண்டேஷனே இருக்கும். ஸோ வேகன்சிஸ் மட்டும் கேட்டு இதற்கான நிதிநிலையை வந்து ஆராய்ச்சி செஞ்சு அதை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் கூட அப்பப்போ முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், அப்புறம் வந்து இதனுடைய கூட்டுறவு சங்கங்களுடைய முன்னாள் ஊழியர் சங்கங்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பெட்டிஷன் வந்து நம்மளுடைய கூட்டுறவுத்துறை செயலாளர்களுக்கு வந்து மனுவாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கான பார்வைக்கும் இந்த ஒரு விஷயங்கள் வந்து கொண்டு போகுது. ஸோ இதை இதை தாண்டி வந்து நியூஸ் பேப்பர்லேயும் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அட்வர்டைஸ்மெண்ட்னா ஒரு இன்ஃபர்மேஷனாக இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நடந்தது, இன்சிடென்ட் நடந்தது. ஸோ அதை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேப்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன விவரங்கள்ன்றதை பார்க்கலாம். ரேஷன் ஷாப் சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்க்கலாம். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்தி விழுப்புரத்தில் வங்கி ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பினர் வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை போன வீக்கில் வந்த ஒரு பேப்பர் கட்டிங் தான் இது. ஸோ வங்கிகளில் காலியாக உள்ள அனைத்து நிலை பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டும் பணி என்பதை கட்டாயப்படுத்த வேண்டும். தற்காலிக பணியாளர்களை உடனடியாக பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்ற கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரத்தில் வங்கி ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வங்கி அலுவலர்கள் சங்க மாவட்ட நிர்வாகி சீனிவாசன் தலைமை வகித்தார். வங்கி ஊழியர் சங்கத்தினர் பொதுச் செயலாளர் அமீர் பாஷா முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் முருகன் சிறப்புரையாற்றி கோரிக்கைகளை விளக்கி பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவு சங்க ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தின் மாநில துணை பொருளாளர் காமராஜ், விழுப்புரம் நகர கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்க நிர்வாகி தண்டபாணி உள்ளிட்ட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். தொடர்ந்து கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. நிறைவில் உதவி பொதுச் செயலாளர் லாசர் ந நன்றி கூறினார்னு சொல்லி இந்த ஒரு பேப்பர் கட்டிங் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கார்டங்கள் மாவட்ட வாரியாக வந்து அங்கங்கே போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ எப்போ வந்து ஃபில்அப் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. ஸோ போன இயர்லேருந்தே போன மே மந்த்து மே ஜூன் கிட்டே வந்து இந்த காலிடங்கள் நிரப்ப கோரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து அமைச்சர்கள் நிறைய பேட்டிகள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு வந்து விரைவில் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. கூட்டுறவுத்துறையோட காலிப்பணிகள் வருஷம் வருஷம் வந்து எந்த இதுவும் இல்லாமல் ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு ரேஷன் ஷாப் இது நோட்டிஃபிகேஷன் விட்டு அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே ஒரு ஆறு ஏழு மாதங்கள் வந்து கண்டினியூவாக வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுவே வந்து ஒரு ஒரு தாமதத்துக்கான ஒரு வழிவகுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதை தாண்டி இன்னும் வேகன்சிஸ்ன்றது அடிஷ்னலாக இருக்குது.
ஸோ இந்த வேகன்சிஸ் அடிஷ்னலாக இருக்குன்றதும் ஒரு ஒரு ரீசனாக இருந்தாலும் கூட இந்த ஒரு நோட்டிஃபிகேஷன்லேயே அந்த வேகன்சிஸை ஃபில்அப் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டே வரமாட்டேங்குது. ஸோ எப்படின்னா இப்போ TNPSCயோ இல்லை மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டோ பார்த்தீங்கன்னா இந்த இயருக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்கன்னா அடிஷ்னல் வேகன்சி இருந்தது ஒரு பத்து வேகன்சி அஞ்சு வேகன்சினா இருக்கிற நோட்டிஃபிகேஷன்லேயே அதை ஆட் பண்ணி ரெக்ரூட்மெண்ட்டை வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. ஆனால் இந்த இது மட்டும் பார்த்தி ரேஷன் ஷாப்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்கன்னா அதை மட்டும் தான் ஃபில்அப் பண்ணுவாங்க. மறுபடியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் அந்த இயர்லேயே மிடில் வந்து நோட்டிஃபிகேஷனாக விட்டு அதுக்கு அடுத்த வருஷம் தான் ஃபில்அப் பண்ணுறாங்க. ஸோ அந்த வருஷமே இருக்கிற அப்ளிகேண்ட்டை வச்சு அதை ஃபில்அப் பண்ணாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் கிடைக்கும். ஸோ அவங்களுக்கும் அந்த பணி வந்து கொஞ்சம் மிச்சமாகுன்றது தான் இந்த இந்த அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிற விண்ணப்பதாரர்களுடைய கோரிக்கைகளாக இருக்குது. ஸோ ரேஷன் ஷாப் சம்மந்தமாக ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து பார்த்துடலாம். ரேஷன் கடைகளில் தொடரும் ஊழியர்கள் பற்றாக்குறை, அலைக்கழிக்கப்படும் மக்கள்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போ வந்ததுன்னு என்னென்னா தெரியல. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் தான் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருந்தார். விருதுநகர் ரேஷன் கடையில் ஊழியர்கள் பற்றாக்குறை உள்ளதால் ஒரு ஊழியர் இரு கடைகளை கூடுதல் பொறுப்போடு பார்க்கும் சூழல் உள்ளது. கடைகள் பல நேரங்களில் மூடி கிடக்கிறது, இதனால் மக்கள் அழைக்கப்படும் சூழல் உள்ளது அப்படின்னு இருக்காங்க. மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி அறுபது ரேஷன் கடைகள் உள்ளன. நகரங்களில் ஒரு ரேஷன் கடைக்கு எட்நூறு முதல் ஆயிரம் கார்டுகள், கிராமங்களில் ஒரு கடைக்கு ஐயாயிரம் முதல் எட்நூறு கார்டுகள் ரேஷன் கார்டுதாரர்களும் எடை போட ரசீது வழங்கும் விற்பனையாளர் எடை போடுவோர் என இரண்டு ஊழியர்கள் மட்டுமே இருக்க வேண்டும். மாவட்டத்தில் பல கடைகளில் எடை போடுவோரோ அல்லது விற்பனையாளரோ இல்லாத நிலை உள்ளது. இதனால் அருகே உள்ள கடைகளில் பணிபுரிவோர் பயன்படுத்தப்படுகின்றனர். இதனால் அரசு இதனால் அரிசி பருப்பு வாங்க மக்கள் அழைக்கப்படும் சூழல் அலைக்கழிக்கப்படும் சூழல் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இன்ஃபர்மேஷன் வந்து ஊழியர்கள் பற்றாக்குறைன்னு சொல்லி இந்த ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்போ வந்தது என்னென்னா நம்ம அஃபிஷியலாக கிடைக்கல. இது மட்டும் இந்த வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய ஆர்ப்பாட்டம் மட்டும் டேட்டோட நமக்கு வந்து கிடச்சிது. பதினஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பதிவு செய்யணும். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருந்தால் தான் தேர்வர்களும் வந்து தொடர்ந்து படிக்கிறதுக்கான ஒரு கான்செப்ட்டுக்கு வருவீங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் நோட்டிஃபிகேஷன் விட்டு ஒரு ஒன் மந்த்லேயே எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்கும். அதனால் இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக நம்மளும் ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனல்லையுமே கண்டினியூவாக அப்டேட் பண்ணுறோம். நம்மளுக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த கூட்டுறவுத்துறை சம்மந்தமாக வங்கி தேர்வுக்கு பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஆங்கில வழியில் ஸ்டடி மெட்டீரியல் பண்ணுறது அவைலபிளாக இருக்குது. ஸோ பிடிஎஃப் டாக்குமெண்ட்டாக இல்லாமல் ஹார்ட் காப்பியாக தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். டிஸ்கிரிப்ஷனில் இந்த மெட்டீரியல் சம்மந்தமாக டீல் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமினேஷனை வந்து க்ராக் பண்ணுறதுக்கு வேணுமோ பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கான சப்போர்ட் வந்து நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கும். அதேமாதிரி தமிழ் வழியில் படித்தவங்க சார் ரொம்ப மாதம் ஆகுது, ஸோ படிச்சுட்டே இருக்கேன், எக்ஸாமினேஷன் வருமா வராதான்றலாம் கேட்டுட்டீங்க. கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் வரும். ஸோ அதுக்கு வந்து ஹோப்பு விடாமல் கண்டினியூவாக படிங்க. நம்மளும் கிடைக்கிற அப்டேட்ஸை உங்களுக்கு உடனே வந்து தெரிய தெரியப்படுத்துகிறோம். ஸோ நன்றி, வணக்கம்.